சலாமு கௌலம் மின் ரப்பிர் ரஹீம். நிகரில்லா அன்புடையோன் இறைவனிடமிருந்து சாந்தி நிலவட்டும் என்று முகமன் கூறப்படும்.
நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹுடைய அளப்பரியும் கருணையினாலே இந்த நான்காவது தினத்திலே நாம் ரமலானுடைய தராவிஹி தொழுது அவனுடைய ரஹ்மத்தை எதிர்பார்த்தவர்களாக நாம் எல்லாம் அல்லாஹுடைய இல்லத்திலே அமர்ந்திருக்கிறோம். அன்பிற்கினிய அல்லாஹுடைய நல்லடியார்களே, குறைவான அமல் நிறைந்த நன்மை, குறைவான அமல் நிறைந்த நன்மை என்ற அடிப்படையிலே நாம் சில காரியங்களை, சில விஷயங்களை நாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டே வருகிறோம். அன்பிற்கினியவர்களே, பாராமுகம் கைவிடப்பட வேண்டும் என்பதை நாம் தொடர்ந்து சொல்லிக்கொண்டு இருக்கிறோம். மிக சின்ன சின்ன காரியங்கள் மூலமாக, அமல்களின் மூலமாக அல்லாஹ் மிகப்பெரிய நன்மைகளை நமக்கு வழங்கி விடுகிறான் என்பதை நாம் மார்க்கத்துக்குள்ளே பல அமல்களிலே நாம் சென்று பார்க்கிற பொழுது அதை நாம் பார்க்க முடியும், புரிந்து கொள்ள முடியும். பாருங்க, ஒரு முறை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தங்களுடைய மனைவியருள் ஒருவரான ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்களுடைய இல்லத்தில் இருக்கிறாங்க. நான் சொல்ற இந்த செய்தியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய மனைவியான ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவர்களே அறிவிச்சு தர்றாங்க, அவங்களே அறிவிக்கிறாங்க. என்ன சொல்றாங்கன்னு சொன்னா, என்னுடைய இல்லத்திலே பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தங்கி இருந்தாங்க. காலை ஃபஜ்ருடைய நேரம் வந்தது. எழுந்து பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க ஃபஜ்ரை தொழுதாங்க. ஃபஜ்ர் தொழுக போனாங்க, நானும் தொழுதேன். ஃபஜ்ரை தொழுதுட்டு நான் என்ன செஞ்சேன்னு சொன்னா, அதே இடத்திலே சுபுகு தொழுத அந்த இடத்திலேயே அதற்கு பிறகு நான் அமர்ந்து இருக்கிறேன். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க என்னிடத்திலிருந்து புறப்பட்டு போயிட்டாங்க. ஃபஜ்ர் நேரம் வந்துச்சு. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்களும் நானும் ரெண்டு பேருமாக எழுந்தோம். எழுந்து ரசூலுல்லாஹ் பள்ளிக்கு போயிட்டாங்க. நான் அங்கேயே அமர்ந்து தொழுதுகிட்டு இருந்தேன். தொழுத இடத்துலையே அமர்ந்து இருக்கிறேன்.
பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க வெளியே போனவங்க எப்ப திரும்பி வர்றாங்க அப்படின்னு சொன்னா லுஹாவுடைய நேரத்துல திரும்பி வர்றாங்க. லுஹாவுடைய நேரம்னு சொன்னா ஏறத்தாழ ஒரு 8 மணிக்கு மேல, 8, 8:30லேருந்து ஒரு 9 மணி பக்கமா வச்சுக்கோங்களேன், அது லுஹாவுடைய நேரம். அந்த நேரத்தில் என்ன செய்றாங்கன்னு சொன்னா மீண்டும் எனது இல்லத்திற்கு திரும்பி வர்றாங்க. ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா சொல்றாங்க, என்னுடைய இல்லத்திற்கு திரும்பி வர்றாங்க. அப்படி வருகிற பொழுது நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க என்னை விட்டுட்டு போகும் பொழுது எந்த இடத்தில் அமர்ந்திருந்தேனோ அதே இடத்திலேயே நான் அமர்ந்திருந்தேன். எதற்காக வேண்டின்னு சொன்னா திக்ருகளை செய்வதற்காக வேண்டி, அல்லாஹுவை புகழ்வதற்காக வேண்டி, தஸ்பீஹ்களை செய்வதற்காக வேண்டி நான் அந்த இடத்திலேயே அமர்ந்திருந்தேன். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க வீட்டுக்கு வந்தாங்க, லுஹாவுடைய நேரத்துக்கு வந்தாங்க. வந்துட்டு என்னை பார்த்து இப்ப கேட்டாங்க, மனைவி என்னை பார்த்து கேட்கிறாங்க, ஜுவைரியாவே, நான் போனதுல இருந்து இந்த இடத்திலே தான் நீங்க அமர்ந்து இருக்கிறீங்களா? என்னை பார்த்து கேட்ட கேள்வி, நான் போனதிலிருந்து இந்த இடத்திலே தான் நீங்க அமர்ந்து இருக்கிறீர்களா அப்படின்னு கேட்டாங்க. ஆம் யா ரசூலல்லாஹ், நான் இங்கே தான் அமர்ந்து இருக்கிறேன், நான் வேற எங்கேயும் போகல, இந்த இடத்தை விட்டு நான் நகரவே இல்லை, வேற எந்த வேலையும் நான் ஈடுபடலை, நான் அல்லாஹ்வை தஸ்பீஹ் செய்து கொண்டு அல்லாஹ்வை திக்ரு செய்து கொண்டு இதே இடத்திலேயே தான் நான் அமர்ந்து இருக்கிறேன் அப்படின்னு சொல்றாங்க. அன்பிற்கினியவர்களே, நேரம் எவ்வளவுங்க? ஃபஜ்ருடைய நேரத்துல பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாங்கு சொல்ற நேரத்துல புறப்பட்டு போறாங்க. உதாரணத்திற்கு ஒரு 5 மணின்னு வச்சுக்கிங்க. 5 மணியிலிருந்து இப்ப ரசூலுல்லாஹ் திரும்பி வர்றாங்க. எத்தனை மணிக்கு வர்றாங்க? ஏறத்தாழ ஒரு 8, 8:30, 9 மணி பக்கமா வர்றாங்க. எத்தனை மணி நேரம் ஆச்சு? ஏறத்தாழ 4 மணி நேரம். ஏறத்தாழ பார்த்தோம்னா 6, 7, 8, ஒரு 3.5 மணி நேரம், 4 மணி நேரம் கழிச்சு திருப்பி ரிட்டர்ன் வீட்டுக்கு வர்றாங்க. வந்துட்டு கேட்கறாங்க, இவ்வளவு நேரமும் இங்கதான் அமர்ந்திருந்தீங்களா? ஆமா, அமர்ந்திருந்தேன். அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க, என்ன சொல்றாங்க பாருங்க, நீங்க இவ்வளவு நேரம் அமர்ந்திருந்து தஸ்பீஹாத்துகளை திக்ருகளை செஞ்சீங்க, தவறில்லை, நன்மை தான். ஆனா நீங்க இவ்வளவு நேரம் அமர்ந்திருப்பதை விட சுருக்கமாக நான் ஒரு செய்தியை நான் உங்களுக்கு சொல்லித் தருகிறேன். சுருக்கமாக நான் உங்களுக்கு ஒரு செய்தியை சொல்லித் தருகிறேன், ஒரு திக்ரை நான் சொல்லித் தருகிறேன். அந்த திக்ரை நீங்கள் செய்தால், ஒரு முறை நீங்கள் செய்தால், இந்த 3 மணி நேரம் நீங்கள் இந்த 4 மணி நேரம் உட்கார்ந்து திக்ர் செஞ்சீங்க அல்லவா, அந்த நன்மையை அல்லாஹ் அந்த ஒரே ஒரு நிமிடத்திலே ஒரே ஒரு முறை அந்த திக்ரை சொன்னால், நான் சொல்லுகிற அந்த திக்ரை சொன்னால் உங்களுக்கு அவ்வளவு நிறைவான நன்மையை அல்லாஹ் கொடுத்து விடுவான் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க தன்னுடைய மனைவியான ஜுவைரியா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா அவங்கள பார்த்து சொல்றாங்க. யாரும் சொல்லலாம், என்ன திக்ரு சொல்லிக் கொடுங்க, அவ்வளவு மகத்தான திக்ரா சொல்லிக் கொடுங்க கேட்கும் பொழுது பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொன்னாங்க, ஒரே நாலே நாலு வார்த்தைகள் தான்.
சொல்றாங்க. 4 வார்த்தைகள் தான், அதனுடைய சொற்கள் எண்ணிக்கை இருக்கிறதே 4 தான். ஆனால் அளவு என்ன, நன்மை என்ன, மிகப்பெரிய நன்மை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி. அப்படியே மனப்பாடம் பண்ணிங்க இன்ஷா அல்லாஹ். சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி வரிதா நஃப்ஸிஹி வஸினத அர்ஷிஹி வமிதாத கலிமாத்திஹி. நாளை 4 வார்த்தை தான். மீண்டும் ஒருத்தர் சொல்றேன் பாருங்க. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி, ஒரு கலிமா. ரெண்டாவது வரிதா நஃப்ஸிஹி, ரெண்டாவது கலிமா. மூணாவது வஸினத அர்ஷிஹி, மூணாவது கலிமா. அதற்கடுத்து வமிதாத கலிமாத்திஹி, நாலாவது கலிமா. இந்த 4 வார்த்தைகளையும் நீங்க ஒரே ஒரு முறை சொன்னால், இங்க 3 மணி நேரம் அமர்ந்து நீங்க தஸ்பீஹ் செஞ்சீங்களே, அவ்வளவு நன்மையையும் இந்த ஒரு கலிமாவிலே என்ன செய்யறாங்கன்னு சொன்னா அல்லாஹ் கொடுத்து விடுகிறான் என்று சொல்லி ஒரு ஹதீஸிலே சொல்லப்படுகிறது. அது 3 முறை என்றும் சொல்லப்படுகிறது. ஒன்று அல்ல, 3 முறை ஓதினால், இந்த கலிமாவை 3 முறை ஓதிவிட்டால் அந்த நன்மை, முழுமையான நன்மை வழங்கப்படுகிறது என்று தன்னுடைய மனைவிக்கு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்றாங்க. என்ன பொருள்? அந்த கலிமாவுடைய பொருளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? வெறும் வார்த்தைகளை மட்டும் சொல்லிட்டு போகாம பொருள் அறிந்து நாம் சொல்லுவோம்னு சொன்னா அன்பிற்கினியவர்களே, நம்முடைய உள்ளத்துல அதில் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும், ஒரு இன்பத்தை ஏற்படுத்தும் என்பதிலே மாற்று கருத்து இல்லை. சுபஹானல்லாஹி வபிஹம்திஹி அதத ஹல்கிஹி. படைப்புகளின் எண்ணிக்கை எவ்வளவோ, இந்த உலகத்துல படைப்புகள் எவ்வளவு இருக்குங்க, நம்மளால கணக்கிட முடியுமா? கோடான கோடி படைப்புகள் இருக்கு. கடல்ல மட்டும் பார்த்தாலே சொல்லப்படுகிறது 80 லட்சம் படைப்புகள் இருக்குன்னு சொல்லப்படுது. கடல்ல மட்டுமே எவ்வளவு படைப்பு இருக்குங்க? கடலுக்குள்ள மட்டும் இருக்கிற அந்த வகைகள், மீன் வகைகள், பூச்சி வகைகள் கடலுக்குள்ள இருக்கிறது மட்டுமே ஏறத்தாழ 80 லட்சம் இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. காடு, மலை, பூச்சி இனங்கள் விதவிதமா பார்க்கலாம். நம்ம கோடை காலத்துல, மழை காலத்துல மாறி மாறி பார்த்தோம்னு சொன்னா அந்த லைட்டு கீழே வந்து விழுகிற பூச்சிகள் இருக்க, விதவிதமான பூச்சிகள் வந்து விழும். நம்ம பார்க்காத பூச்சிகள்லாம் விழும். சில சீசன்கள்ல பறவைகள்லாம் என்ன செய்யும் பார்த்தோம்னா புதிய புதிய பறவைகள்லாம் நம்முடைய பகுதிக்கு வருகை தருகிறதை பார்க்கிறோம். இப்படி பார்த்தோம்னு சொன்னா உலகத்துல படைப்புகள் ஏராளம் இருக்கிறது. மரங்கள் இருக்கு, செடிகள் இருக்கு, கொடிகள் இருக்கு, பாறை இருக்கு, என்னென்னமோ என்னென்னமோ நட்சத்திரங்கள் இருக்கிறது, சூரியன் இருக்கு, சந்திரன் இருக்கு, கோள்கள் இருக்கிறது, நிறைய படைப்புகள் இருக்கு. ரசூலுல்லாஹ் ஒரே வார்த்தையில் சொல்றாங்க, சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி. அல்லாஹ்வே, அந்த அல்லாஹ்வுடைய உன்னுடைய படைப்புகளின் எண்ணிக்கை அவ்வளவோ அவ்வளவு நான் உன்னை புகழுகிறேன், அவ்வளவு நான் உன்னை தூய்மைப்படுத்துகிறேன். அந்த வார்த்தைக்கு அதான் பொருள்.
அன்பிற்கினியவர்களே, அடுத்து ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, வ ரிதா நஃப்ஸிஹி, அவனது ஆன்மா பொருந்திக் கொள்ளுகிற, அவனது ஆன்மானா அல்லாஹ்வுடைய அந்த ஆன்மா எதை பொருந்திக் கொள்ளுமோ அந்த பொருத்தத்திற்குரிய கலிமாவாக நான் உன்னை அனுசரன் சொன்னா நான் புகழுகிறேன், தஸ்பீஹ் செய்கிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க சொல்லி கொடுத்தாங்க. அதனுடைய பொருளாக இருக்கிறது. வஸினத அர்ஷிஹி, அரிசினுடைய எடை எவ்வளவு இருக்குமோ, அரிசி எவ்வளவுங்கிறது நம்மால கற்பனை செய்து பார்க்க முடியாத அளவிற்கு பிரம்மாண்டமானது அல்லாஹ்வுடைய அரிசி. அந்த அரிசின் எடை எவ்வளவு இருக்குமோ அந்த அரிசியுடைய எடை அளவுக்கு நான் உன்னை புகழுகிறேன், அவ்வளவு பிரம்மாண்டமாக நான் உன்னை துதிக்கிறேன், புகழுகிறேன் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவங்க இந்த கலிமாவை சொல்லி கொடுத்தாங்க. இன்னும் சொன்னாங்க, வ மிதாத கலிமாத்திஹி, அவனது அரிசின் எடை, அதே போல அவனது சொற்களின் வார்த்தைகள் இருக்குல்ல, அல்லாஹ்வுடைய வார்த்தைகள். உதாரணத்துக்கு குர்ஆனை எடுத்துக்கோங்க. குர்ஆன்ல எத்துணை வார்த்தைகள் இருக்கு. வசனங்கள்னு பார்த்தாலே 6666 வசனங்கள் இருக்கு. குர்ஆன்ல 6600 வசனங்கள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். எழுத்துக்கள் பார்த்தா நாம இன்னும் என்ன செய்யணுங்க, அதை நாம் ஒவ்வொன்றா எண்ணி பார்த்தா நமக்கு தெரியும், அல்லது நமக்கு முன்னால அறிஞர் பெருமக்கள் எண்ணி வச்சிருக்கிறாங்க, நம்ம அதை பார்த்தா நமக்கு தெரியும். லட்சோப லட்சம் எழுத்துக்கள் இருக்கு இந்த குர்ஆன்ல மட்டுமே, வார்த்தைகள் மட்டுமே. அன்பிற்கினியவர்களே, இன்னும் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள் நிறைய இருக்கிறது. இதற்கு முன்னால் தௌராத் வேதம், இன்ஜீல் வேதம், இது மாதிரி நிறைய வேதங்கள் எல்லாம், சுஹூஃபுகள் எல்லாம் அல்லாஹ் கொடுத்தான். எல்லாம் அல்லாஹ்வுடைய வார்த்தைகள். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வார்த்தைகள் எல்லாமே அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், இன் ஹுவ இல்லா வஹயுன் யூஹா. சூரத்து நஜ்முல அல்லாஹ் இந்த ஆயத்தை சொல்றான், இன் ஹுவ இல்லா வஹயுன் யூஹா. அந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எதையெல்லாம் பேசுகிறார்களோ, எந்த வார்த்தையெல்லாம் அவர்களது வாயிலிருந்து வருகிறதோ அது அல்லாஹ்வுடைய வஹியே அன்றி வேறில்லை. அல்லாஹ்வுடைய வஹின்னு சொன்னா அது அல்லாஹ்வுடைய கலிமா. இப்படி கலிமாக்கள் நிறைய இருக்கிறது. அதான் சொன்னாங்க, வ மிதாத கலிமாத்திஹி, அந்த அல்லாஹ்வுடைய சொற்களின் எண்ணிக்கை எவ்வளவு இருக்கிறதோ, அவனது சொற்களின் எண்ணிக்கை எந்த அளவுக்கு இருக்கிறதோ அந்த அளவிற்கு நான் அல்லாஹ்வை புகழுகிறேன் அப்படின்னு சொல்லி உள்ள இந்த கலிமாவை மூன்றே மூன்று முறை சொன்னால் எவ்வளவு நன்மைங்க. ஒரு 3 மணி நேரம் உட்கார்ந்து நம்ம என்ன அமலை செய்தாலும், என்ன தஸ்பீகாத்துகளை செய்தாலும் அல்லாஹ் எவ்வளவு நன்மையை கொடுப்பானோ அந்த நன்மையை மூன்றே மூன்று முறை இந்த தஸ்பீகை சுபஹானல்லாஹி வ பிஹம்திஹி அதத ஹல்கிஹி வ ரிதா நஃப்ஸிஹி வ ஸினத அர்ஷிஹி வ கலிமாத்திஹி அப்படின்னு 3 தடவை சொன்னா அல்லாஹ் அந்த நன்மையை கொடுத்துடுறான் அப்படிங்கிறத பார்க்கிறோம். பாராமுகத்தை கைவிடுவோம். இலகுவான நன்மை அன்பிற்கினியவர்களே, இந்த இலகுவான நன்மை என்பதை நாம் புரிந்து கொள்வோம். ஒரு நிமிடத்திற்கும் குறைவான நேரம்தான். ஆனா நிகர லாபம் எவ்வளவுங்க? 4 மணி நேரத்திற்கான நிகர லாபமாக இருக்கிறது என்பதை நாம் புரிந்து கொள்வோம். வல்ல ரஹ்மான் ஹக்கு சுபஹானஹு வ தஆலா உங்களுக்கும் எனக்கும் பாராமுகம் என்ற அந்த கொடும்போக்கு தனத்தை விட்டும் நம்மை பாதுகாத்து நிறைந்த நன்மைகளை பெற்றுக்கொள்ளக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.